இனிமே எங்க அண்ணியாரை பத்தி தேவையில்லாம சூட் கேஸ் அது இதுன்னு போடுற வேலையெல்லாம் வேணாம்.
ஆ.
ஒழுங்கா இருந்துக்கோங்க. நாங்களும் வேற மாதிரி ரிப்பீட் பண்ணி வேற மாதிரி அசிங்க அசிங்கமா போட்டு என்ன ஒரு பொம்பளைன்னு பாக்குறோம், மரியாதையா சொல்றோம், அன்பா.
ம். ம். ஓ! இதுக்கு பேரு அன்பு, இதுக்கு பேரு பொம்பளைன்னு மரியாதையா பாக்குறது.
புரியுதா?
நம்ம என்ன விஷயத்த விதைக்கிறோமோ அதுதான் திரும்ப அது முளைக்கும். இல்ல நீங்க நீ இல்ல இருங்க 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 இருங்க.
உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை செய்யறாரு? இரு இரு, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
உங்க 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 மிஸ்ஸஸ் உங்க அம்மா எல்லாம் என்ன வேலை பாக்குறாங்கன்னு நான் கேட்டேனா?
எல்லாரும் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்காங்க. அரசியல் கேட்டு வந்து வீதியில விடல, இது மாதிரி நாரி போகும்னு சொல்லிட்டு.
ஆ. ஓ! அரச
எல்லாரும் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்காங்க. அரசியல் கேட்டு வந்து வீதியில விடல, இது மாதிரி நாரி போகும்னு சொல்லிட்டு.
ஓ
பெண்கள் அரசியலுக்கு வந்தா நாறி போயிருவாங்கன்னு சொன்னீங்களா? உங்க அண்ணி பெண்ணு தானே? பெண்கள் அரசியலுக்கு வந்தா நாறி போயிருவாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க. உங்க அண்ணி பெண் இல்லையா? இதுதானே வேணும்.
ஹலோ,
பெண்கள் அரசியல் வரக்கூடாது, வந்தா இப்படி பேசுவீங்க. உண்மையை சொன்னா அது உரக்க சொன்னா இப்படிதான் நீங்களா உங்களோட பிஹேவியர் இப்படிதான் இருக்கும்.
எப்படி நல்லா வச்சு செய்யற மாதிரி சொல்றா?
இல்ல நான் கேக்குறேன், பொண்டாட்டி இல்ல, உனக்கு அம்மா இல்ல, உனக்கு புள்ள இல்ல, அவளையெல்லாம் பார்க்கும்போது நீங்க எல்லாம் சித்தரிச்சு போட்டதானே, அவளை தொடும் போதெல்லாம் இதுதானே ஞாபகம் வரும்.
பதில் சொன்னாங்களா உங்களுக்கு?
இல்ல நீங்க வந்து அப்படியே கற்பனை இரு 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 உன் புள்ளைய பார்க்கும்போது உனக்கு அந்த வீடியோ தானே ஞாபகம் வரும்.
பத்தி தப்பா போட்டதுனாலதான் இல்ல, நீ முதல்ல பண்ணதுனாலதான் நாங்க போடுறோம். என்ன?
ஏன்னா அப்படிதான் போடுறீங்க.
ஏய் ஏய் லோஃபர் போட்டினா உன் கூட கிளிப் பண்ணி.
ஆஹ் ஏய் மரியாதை.
ஏய் உங்க அம்மா மரியாதை பேசுறீ, நீ நல்லா பேசிட்டு இருக்கோம்.
ஆஹ்
ஏய் புடுங்கடி நீ மயிறு. நீ எவங்கிட்ட வேணாலும் சொல்றீ, எந்த எம்எல்ஏ கிட்ட வேணாலும் சொல்லு, எந்த எம்பி கிட்ட வேணாலும் சொல்றீ, என்னாலும் சொல்றீ.
ம்
ம் ம் ஏன் வாய் முடிக்குது இப்ப?
நீ பேசுறா.
ஏய் நீ பேசுடி, நீ நீ போடுறீ நீ வீடியோ.
ம் நீ பேசுறா.
உன்னை உன்னை நான் என்ன பண்றேன் பாரு. போடக்கூடாது, எங்க அண்ணியை பத்தி தப்பா போடக்கூடாது. அவங்க ஒரு பெண், அவங்கள மதிக்கணும்.
அதான் சொல்லிட்டீங்களே பெண்கள் அரசியலுக்கு வந்தா நாரி போவாங்கன்னு. உங்க அண்ணியும் சேர்த்து தானே சொன்னீங்க.
உன்ன மாதிரி ஆள் நான் சரி
சரி
என்ன சரி மயிறு
மயிறு, நீதான் மயிறு. ம் அப்ப உங்க அண்ணி வந்து எங்க அண்ணனை பத்தி தப்பா போடலாம், திமுக பத்தி தப்பா பேசலாம்.
ஹலோ, கரூர் அனிதாவாமா?
ஹலோ. ஆமா சார்.
எதுக்குமா எங்க அண்ணியாரை பத்தி தப்பா போட்டிருக்கீங்க?
யாரு சார்?
premalatha vijayakanth அவங்கள தப்பா பேசியிருக்கீங்க. இந்த மூஞ்ச பாருங்க, இந்த மூஞ்ச பாருங்க, மூஞ்ச பார்த்து அரசியல் பண்ணுவாங்களா? அப்ப அழகா இருக்கிறவங்க எல்லாம் அழகா அரசியல் பண்றாங்க, முகம் கொஞ்சம் நல்லா இல்லாதவங்க எல்லாம் நல்லா இல்லாத அரசியல் பண்றாங்கன்னு அர்த்தமா?
சார் உங்க பேர் என்னங்க?
என் பேர் தினேஷ்.
எந்த ஊர் சார்?
நான் கிருஷ்ணகிரி மாவட்ட கழக துணை செயலாளர் நான்.
கிருஷ்ணகிரி.
ஆமா,
ஒரு நிமிஷம் சார்.
எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. என்ன
ஆ பேர் என்ன பேர் என்ன சொன்னீங்க?
தினேஷ்ன்னு சொன்னேன்.
ஆ ஓகே சார், சொல்லுங்க சார்.
ஆஹ் சொல்றேன் சொல்றேன். எதுக்கு எங்க அண்ணியாரை பத்தி தப்பு தப்பா போடுற நீ?
இல்ல இப்போ ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுடைய அண்ணியார், நான் அதே வீடியோல அவங்க பேசின வீடியோ நான் போட்டிருந்தேன், நீங்க பாத்தீங்களா?
அவங்க பேசின வீடியோ விடுங்க, நான் கேட்கறது மட்டும் தான் பதிலு.
விடுங்க. இல்ல நீங்க அதை வச்சுதான் இப்போ நீங்க வந்து
நீங்க எங்க அண்ணியார் மூஞ்ச பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு?
நீங்க அதுக்குதான் பதில் அதுல இருக்கு.
உங்க அண்ணன் அழகா இருந்தா கூட்டு போய் உலக அழகா பட்டம் வாங்கி கொடுங்க. எங்க அண்ணியாரை நீங்க தப்பா பேசக்கூடாது.
இல்ல நான் நீங்க கேக்குற கேள்விக்கு பதில் அதுல இருக்குங்க.
முகம் வந்து ம் சொல்லுங்க.
நீங்க கேக்குற கேள்விக்கு பதில் அதுல இருக்கு. அந்த வீடியோ நீங்க முழுசா பாத்தீங்களா?
நான் முழுசா பார்த்துட்டு தான் ரெண்டு நாள் மூணு நாள் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
இந்த மூஞ்ச பாருங்க, இந்த மூஞ்ச பாருங்க, இதான் நீங்க ஜேர்னலிஸ்ட் பண்ற விஷயமா?
இல்ல நீங்க இப்போ அந்த வீடியோ பாத்தீங்கன்னா இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏங்க இருங்க, எங்க அண்ணியார் மேல என்ன குறைங்க? உங்க அண்ணன் மேல ஆயிரத்தி எட்டு கேஸ் இருக்குது.
ஆ.
ஆஹ் அந்த அண்ணனுக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்களே, ஒரு பெண் தலைவரா வந்து பப்ளிக்ல நின்னு ஒரு பெண்ணா நின்னு போராடுறாங்களே, அவங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல.
சரி. ம்.
உங்க அண்ணனை பத்தி உயர்த்தி பேசுறதுக்கு நீங்க ஐடி விங்ல இருந்தா உங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் போட்டுருவீங்களா?
ம். ம்.
எங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா?
சரி.
இல்ல நாங்கெல்லாம் உங்க தலைவரை பத்தி போடவே முடியாதா?
இல்ல நீங்க நீங்க
நீங்கெல்லாம் சம்பளத்துக்கு வேலை செய்றவங்க, நாங்கெல்லாம் உண்மையா உயிருக்கா உயிரை உழைக்கிறவங்க இந்த கட்சிக்காக.
ம்.
தேமுதிக தலைவரை விட சிறந்த தலைவர் இந்த தமிழ்நாட்டுல யாராவது இருக்காங்களா சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல.
ஆஹ் தெரியுது இல்ல?
ஆ.
எங்க அண்ணியார் எவ்வளவு போராடிட்டு இருக்காங்க, என்ன தப்பு பண்ணாங்க எங்க அண்ணியாரு
ஆ. நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
உங்க அண்ணார் இருக்கிற வரைக்கும் தேமுதிக அவ்வளவு நல்லா இருந்துச்சு.
ஆ ம் ம்
சரிங்களா? இப்போ மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது கேப்டன் இருக்கிற வரைக்கும் இருந்த மாதிரி அந்த கட்சி கிடையாது.
ஆ ஆ
சரியா? இப்ப நீங்க இவ்வளவு கோவப்படுறதுக்கு காரணம், இது வைரல் ஆகுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்
சூட்கேஸ் மேட்டர். எந்த கட்சியில சூட்கேஸ் பெருசா தராங்க, என்ன வேல்யூ, அதெல்லாம் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு உங்களோட கோட்பாடு என்ன சார்? நீங்க சொல்லுங்க, உங்களோட கட்சியோட கோட்பாடு என்ன?
உங்களோட கொள்கை கோட்பாடு என்ன? சரி, உங்க கட்சி கொள்கை கொள்கை கோட்பாடு சொல்லுங்க நீங்க.
கேள்வி கேட்டா பதில் சொல்லுங்க சார்.
நான் இருங்க இருங்க நீங்க இருங்க மேடம், நான் அதே கேள்வி உங்களை கேக்குறேன்.
ஆ.
உங்களுக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது?
இல்ல நான் ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கேக்குறேன்.
ஆஹ் இருங்க இருங்க.
ம். நான் ஃபர்ஸ்ட்
காமராஜரை தோக்க வச்ச காங்கிரஸ் கூட நீங்க கூட்டணி வச்சுக்கீங்க இன்னைக்கு. உங்களுக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது?
ம். இல்ல இப்ப நான் வந்து கேட்டேன்ல ஒரு கேள்வி, உங்களுக்கு தேமுதிகவுடைய கொள்கை கோட்பாடு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன், ஒண்ணு சொல்லுங்க.
இருங்க, என்ன என்ன கொள்கை இல்லைன்னு சொல்லுங்க சொல்லுங்க பாக்கலாம்.
ம். இல்ல என்ன கொள்கை இருக்கு உங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு சொல்லுங்களேன்.
முதல் பாருங்க, இல்லாத ஏழைகளுக்கு தினமும் ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் சாப்பாடு போடுறோம், அதுவே மிகப்பெரிய கொள்கை தான்.
ஆ. ம்.
சரியா?
சரி சார், அதெல்லாம் வந்து தானம் தர்மம் சார், அதெல்லாம் கொள்கை கிடையாது.
இந்த நாட்டுல இருங்க இருங்க இருங்க, தானம் தர்மம் சேர்த்து ஒரு கொள்கையா ஒரு மனிதன் வச்சு வாழ்றான்.
ஆ.
அது பாருங்க நீங்க முதல்ல.
சரி, நான் அதெல்லாம் நான் தப்பே சொல்லலைங்க. நீங்க அங்கெல்லாம் இருங்க இருங்க அங்கெல்லாம் இழுத்து
சரி இருங்க, கொள்கை கேட்டீங்களா சொல்றேன் நான் கேளுங்க. இங்க பாருங்க, வறுமை கோட்டுக்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்கன்னு சொல்றாரு கேப்டன். அப்ப நீங்க வந்து போடுறது வீடியோ, அப்ப வந்து நீங்க சப்போர்ட் பண்றது
அதெல்லாம் நீங்க தானே சார் போடணும். தேமுதிகல இருக்கிறவங்க தானே வீடியோ போடணும்.
சரி.
அதெல்லாம் நான் எப்படி போடுவேன்?
அதெல்லாம் இல்ல, நீங்க என்னமோ எங்களுக்கு கொள்கை கோட்பாடே இல்லாத மாதிரி நீங்க கேள்வி கேக்குறீங்க என்ன?
இல்ல இப்போ கொள்கை அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சி, இப்போ வந்து இப்ப தேமுதிக இப்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஜெயிச்சு வந்து ஒரு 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 போஸ்டிங் புடிச்சு இந்த மக்களுக்கு இதெல்லாம் செய்யணும், சரிங்களா?
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து கண்டிப்பா இந்த மக்களுக்கு நம்ம இது வாங்கி தரணும், ஓகேங்களா?
ம் ம்
இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது இந்த கொள்கையா வச்சு அந்த கொள்கையின் அடிப்படையில ஒரு சீட்டு கேட்கறது, இந்த ஏரியா வேணும்னு கேக்குறது, இதெல்லாம் தான் வந்து கொள்கை, சரிங்களா?
ம் ம் ஆமா ஆமா.
இந்த பெனிஃபிட் எல்லாம் வந்து மக்களுக்கு செஞ்சு தரணும், இந்த ஏரியா மக்களுக்கு இந்த தேவைகள்லாம் இருக்கு, இந்த தேவைகள்லாம் நம்ம பூர்த்தி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையை அடிப்படையா வச்சு எனக்கு இந்த மாதிரி இது இந்த ஸ்ட்ராங்கா இருக்கிற இந்த சீட்டு வேணும், இந்த பகுதியோட சீட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டை கேட்டு வாங்கி அங்க ஜெயிக்க வச்சு அங்க உள்ள மக்களோட தேவைகளை பூர்த்தி பண்றது அந்த கொள்கையை வந்து அடிப்படையில தான் சீட்டு கேட்கணும்.
ம் ம் ஆமா.
சரி.
ஆனா அது கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய தேமுதிக என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, எந்த கட்சி இப்ப எந்த எப்- எங்க வந்து அவங்க கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப எவ்வளவு உங்களோட உங்களோட வேல்யூ, இப்ப நீங்க இருக்கீங்க தேமுதிக, நீங்க இருக்கீங்க, நீங்க இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க பேசுறீங்க, இது நியாயமான கோவம் தான் சரிங்களா?
ம் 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 ம்
உங்களுடைய ஓட்டுக்கள் ஓட்டுக்கள் இருக்கு இல்லையா, உங்களுடைய வாக்குகள் இது வந்து எப் எந்த அடிப்படையில வந்து தேமுதிக இப்ப போயிட்டு இருக்கு.
ம்
நான் கேப்டன் இருக்கிற வரைக்கும் தெய்வமா இருந்தாரு, அது எனக்கும் தெரியும் சரிங்களா?
ம் உங்க புகழ்ச்சி எப்படி இருக்கு தெரியுமா?
உங்களுடைய கோபம் நியாயமானது. சொல்றது கேளுங்க, இருங்க நான் பேசி முடிச்சிடறேன் பேசி முடிச்சிடறேன்.
ஆடு நலிவேன்னு ஓன எழுந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, டைமை கடத்தாதீங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
ஒரு நிமிஷம் அண்ணா, நான் பேசி முடிச்சிடறேன் அண்ணா அண்ணா நான் பேசிடுறேன்னா அண்ணா நான் பேசிடுறேன் நான் பேசிட்டு இருக்கேன் சரியா?
ஆ
இப்போ வந்து கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் இப்போ உங்களுடைய வட்டாரங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த பக்கம் எந்த கட்சியில கூட்டணி வச்சா அதிகமா பேரம் பேசினா அ- எந்த கட்சிக்கு போலாம், இதுதான் உங்களுடைய கொள்கையா இப்ப இருக்கு.
ம்
இது நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க.
இருங்க இருங்க, எந்த மக்கள் சொல்றது?
இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன் நான் சொல்லி முடிச்சிடுறேன் அண்ணா அண்ணா நான் சொல்லி அண்ணா நான் சொல்லி முடிச்சிடுறேன் அண்ணா அண்ணா நான் சொல்லி முடிச்சிடுறேன் அண்ணா அண்ணா நான் சொல்லி முடிச்சிடுறேன் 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 நான்
நீங்க தான் ஐடி விங்க கொடுத்துட்டு ஐடி விங்க உங்க ஐடி விங் தான் போட்டுட்டு இருக்கிறது. நான் தினமும் டிவியை ஃபாலோ பண்றவன் நானு. நான் சொல்றதை கேளுங்க. இல்லையா நீங்க ரிட்டர்ன் வாங்கிக்கோங்க அந்த வார்த்தையெல்லாம். நீங்க சொல்லி முடிக்கிறதுல நான் சொல்றதை கேளுமா. என்னத்த நீ சொல்றது? ஆஹ் எந்த கட்சியோட கூட்ட கூட்டணி வச்ச காசு கொடுக்குறாங்கன்னு அலையிறாங்களா? நீங்க தான் உங்க உங்க உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவரு கட்சிக்காரங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து கூட்டணி வச்சு ஆட்சி பிடிக்கிறீங்களா?
அண்ணா நான் சொல்லி முடிச்சிடுறேன்னா, உங்களுடைய ஓட்டு சூட்கேஸ்க்காக மாறிட்டு இருக்கு சரியா?
நான் பாருங்கம்மா, நான் என்ன சொல்றேன், இனிமே எங்க அந்நியரை பத்தி தேவையில்லாம சூட் கேஸ் அது இதுன்னு போடுற வேலையெல்லாம் வேணாம்.
ஆ ம் ம்
ஒழுங்கா இருந்துக்கோங்க, புரியுதா? சும்மா அதை விட்டுட்டு உங்க அண்ணன் காசு கொடுத்தான் நான் வீடியோ போடுவேன் அது போடுவேன்னு சொல்லி போட்டே இருந்தா நாங்களும் வேற மாதிரி ரிப்பீட் பண்ணி வேற மாதிரி அசிங்க அசிங்கமா போட்டு என்ன ஒரு பொம்பளைன்னு பாக்குறோம், மரியாதையா சொல்றோம் அன்பா, புரியுதா?
ம் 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 ஓ, இதுக்கு பேரு அன்பு, இதுக்கு பேர பொம்பளைன்னு மரியாதையா பாக்குறது.
ஆமா,
ஆ ஓகே, புரியுது. உங்களுடைய மரியாதை உங்களுடைய அன்பு எல்லாம் புரியுது.
புரிஞ்சா?
ஏ
அதனால இனிமே இந்த மாதிரி போடுற வேலையெல்லாம் வேணாம்.
அண்ணா ய- அண்ணா யாரு அண்ணா இல்லன்னா யாரு என்ன குடுக்குறாங்களோ, ஒ- ஒ- ஒரு நிமிஷம் இருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்க,
போடுறீங்களா? கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது, நேர்மையா போடுங்க. ஏ அண்ணாமலை இரு, நீ அண்ணாமலை ஏத்து ஒரு வீடியோ போட வேண்டியதான் நீ. அதே கரூர்ல தானே இருக்காரு அண்ணாமலை, வச்சு செஞ்சாருல்ல செந்தில் பாலாஜி, அப்ப போட வேண்டியதானே வீடியோ நீனு.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ம்
நம்ம நம்ம என்ன விஷயத்த விதைக்கிறோமோ அதுதான் திரும்ப அது முளைக்கும் சரியா?
ம்
மே- மேடை சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வாய்க்கு வந்தது பேசுனா இந்த மாதிரிதான் சின்ன பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும்.
நீ சின்ன பிள்ளையம்மா?
நீங்க காசு உங்க அம்- உங்க அண்ணியாரை விட நான் சின்ன பிள்ளை தானா சரியா? இந்த மாதிரி காசுக்காக பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா?
ஆ சரி.
நீங்க போனீங்கன்னா பற்று, நாங்கெல்லாம் கட்சிக்கு வேலை பார்த்தோம்னா காசு.
ம்
இதுதான் உங்களுடைய கொள்கை, உங்களுடைய கோட்பாடு.
உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை செய்யறாருமா?
நான் தான் சொல்றேனே.
சிஸ்டர் சிஸ்டர் உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை செய்யறாரு?
இல்ல நீங்க நீங்க இல்ல இருங்க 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 உங்க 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 மிஸ்ஸஸ் உங்க அம்மா எல்லாம் என்ன வேலை பாக்குறாங்கன்னு நான் கேட்டேனா?
இரு இரு, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. எல்லாரும் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்காங்க. அரசியலுக்கு கேட்டு வந்து வீதியில விடல இது மாதிரி நாரி போகும்னு சொல்லிட்டு.
ஆ ஓ அரசு
எல்லாரும் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்காங்க. அரசியலுக்கு எட்டு வந்து வீதியில விடல இது மாதிரி நாரி போகும்னு சொல்லி.
ஓ எல்லாரும் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்காங்க. அரசியலுக்கு கேட்டு வந்து வீதியில விடல இது மாதிரி நாரி போகும்னு சொல்லிட்டு.
ஆ ஓ அரசியலுக்கு வந்தா நாறி போயிருவாங்க.
ஆமா, உன்ன மாதிரி.
இது உங்களுடைய கருத்து. அரசியலுக்கு வந்தா நாறி போயிருவாங்க, ஹவுஸ் ஒய்ஃப்.
ஆமா, அதான் நாரி நிக்கிறே இப்போ தமிழ்நாடு பூரா.
ஆ இல்ல அதுதான்.
போட்டு நாராட்சி நிக்கிறாங்க தேமுதிக காரங்க உடனே.
அ-
அப்ப கூட உங்களுக்கு உனக்கு கூச்சம் பண்றதே இல்லையாம்மா? என்ன ஜென்மமா நீ?
அண்ணா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு பதிவு அதை போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ நீ இப்ப பஞ்சு வேலைக்கு இதெல்லாம் அரசியலா சாதாரணமாப்பா அப்படின்னு நினைக்கிற.
சொல்றது கேளுங்க, இல்ல சொல்றது கேளுங்க. பெண்கள் அரசியலுக்கு வந்தா நாறி போயிருவாங்கன்னு சொன்னீங்களா? உங்க அண்ணி பெண்ணு தானே? உங்க அண்ணி பெண்ணு தானே?
கேப்டன் நடந்துட்டாரு.
நீங்க தான் சொன்னீங்க பெண்கள் அர இருங்க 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 பெண்கள் இருங்க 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 பெண்கள் ஆஹா ஹா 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 இருங்க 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 பெண்கள் அரசியலுக்கு வந்தா நாறி போயிருவாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க.
இருங்க இருங்க நான் கேக்குறேன். கேப்டன் நடந்துட்டாரு, லட்சக்கணக்கான பேர் நிக்கிறாங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக களத்துக்கு வந்தாங்க. உங்களை மாதிரி எச்சி பேர் இருக்கிறதுக்கு வரல அரசியலுக்கு.
உங்க அண்ணி பெண் இல்லையா?
ஏன் உன் கனிமொழி பொண்ணு இல்லையா?
நான் கேக்குறது உங் நீங்க சொன்னீங்க.
நீ பொண்ணு இல்லையா? நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளுமா.
நீங்க நீங்க சொன்னதுதான் நான் கேக்குறேன்.
பெரிய லெவல்ல அரசியல் இருக்கலாம், அடிமட்ட லெவல்ல அரசியல் பண்ண முடியாது.
நீங்க நீங்க சொன்னதை தான் நான் கேக்குறேன்.
உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நீங்க சொன்னதான் நான் கேக்குறேன். பெண்கள் அரசியலுக்கு வந்தா நாறி போயிருவாங்கன்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா?
நீ நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ நீ முதல்ல. இல்லம்மா நான் ஹலோ
உங்களுக்கெல்லாம் ஹலோ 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 உங்களுக்கெல்லாம் இதுதானே வேணும். பெண்கள் அரசியல் வரக்கூடாது, வந்தா இப்படி பேசுவீங்க. உண்மையை சொன்னா அது உரக்க சொன்னா இப்படிதான் நீங்களா உங்களோட பிஹேவியர் இப்படிதான் இருக்கும்.
எப்படி நல்லா வச்சு செய்யற மாதிரி சொல்றா உறக்கா.
இல்ல நான் கேக்குறேன், இல்ல நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் உங்களோட கேப்டன் வந்து உங்களுக்கு எல்லாம் இப்படிதான் சொல்லி கொடுத்தாரா? ஒரு பெண்ணை இந்த மாதிரிதான் சித்தரிச்சு போடணும்னு சொல்லி கொடுத்தாரா? உங்க வீட்டுல பெண் இல்ல, உன் உன் வீட்டுல பெண் இல்ல, உனக்கு பொண்டாட்டி இல்ல, உனக்கு அம்மா இல்ல, உனக்கு புள்ள இல்ல, அவளையெல்லாம் பார்க்கும்போது நீங்க எல்லாம் சித்தரிச்சு போட்டதானே அவளை தொடும் போதெல்லாம் இதுதானே ஞாபகம் வரும்.
யார் உங்க உங்க மு க ஸ்டாலின் இப்படிதான் சித்தரிச்சு போடுன்னு சொல்லிட்டு எங்க அண்ணியாரை பத்தி சொன்னாங்களா உங்களுக்கு? ஏய் அறிவு கிட்ட பத்தி தப்பா போட்டதுனாலதான் இல்ல, நீ முதல்ல பண்ணதுனாலதான் நாங்க போடுறோம்.
இன்னொரு இன்னொரு பெண்ணை பத்தி நீ பேசும்போது இல்ல நீங்க வந்து அப்படியே கற்பனை இரு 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 உன் புள்ளைய பார்க்கும்போது உனக்கு அந்த வீடியோ தானே ஞாபகம் வரும்.
என்ன
ஏன்னா அப்படிதான் போடுறீங்க.
ஏய் ஏய் லோஃபர் போட்டினா உன் கூட கிளிப் பண்ணி.
ஆஹ் ஏய் மரியாதை,
ஏய் உங்க அம்மா மரியாதை பேசுறீ, நீ நாங்க பேசிட்டு இருக்கோம்.
ஆஹ் நீ மரியா நீ மரியாதையா பேசிக்கோ.
வீட்டுல இருக்கிற எதுக்கு மூணு விட்ட தேவடியா. ஏய் போடி உங்க அம்மா செருப்படிக்கிற பரதேசி முண்டா.
நீ பேசு. ம் நீ பேசுடா பேசுடா.
ஏய் புடுங்கடி நீ மயிறு. நீ எவங்கிட்ட வேணாலும் சொல்றீ, எந்த எம்எல்ஏ கிட்ட வேணாலும் சொல்லு, எந்த எம்பி கிட்ட வேணாலும் சொல்ற, என்னாலும் சொல்றீ.
ம்
மயிறு மயிறு உனக்கு சுதந்திரம் இருக்குது, எங்களுக்கு சுதந்திரம் இல்லையா?
ம்
ம் ம் ஏன் வாய் முடிக்கல இப்ப?
நீ பேசுடா.
ஏய் நீ பேசுடி,
ம் நீ பேசுடா.
நீ பேசுடி. போடுறாங்க சூட் கேஸ் வாங்கலாம், மயிரில் வாங்கினாங்க சூட் கேஸ்.
ம்
செருப்பால அடிப்போம் உன்னுவ. சூட் கேஸ் வாங்கினா அப்படின்னா நீங்க உங்க கூட என்ன இருக்கிற கட்சிகளுக்காக நீங்க சூட் கேஸ் கொடுத்து கொடுத்து கூட்டணி வச்சிருக்கீங்களா?
ம்.
ஹலோ
இப்ப அதுக்காக தானே வெயிட்டிங்.
எது எதுக்கா என்ன மயிருக்காக வெயிட்டிங் உனக்கு தெரியுமா? சொன்னது எந்த சொன்னா உங்ககிட்ட சூட் கேஸ்க்கு அண்ணி அழியறாங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ நீங்க தான் வந்து பேசி உங்க அண்ணியார் பத்திய விஷயங்கள்லாம் எனக்கு இன்னும் நிறைய எனக்கு தெரியாத தகவல்லாம் நீங்க தான் குடுக்குறீங்க. பெண்கள் அரசியலுக்கு வந்தா ஆஹ் பெண்கள் அல்ல பெண்கள் அரசியலுக்கு வந்தா ஆஹா எனக்கு நிறைய முக்கியமான தகவல்கள் இப்போ உங்க வாயில இருந்து எனக்கு கிடைச்சிருக்கு ரிப்போர்ட்டிங்க்கு.
ஆமா என்ன என்ன தகவல் கொடுத்தாங்க? செருப்புல அடிப்போம் உன்னை, மரியாதையா பேச. தகவல் கொடுக்குறாங்க உனக்கு மயிறு தகவல். ஆஹ் நீ நீ போடுற நீ வீடியோ உன்னை உன்னை நான் என்ன பண்றேன் பாரு. உனக்கு தகவல் கிடைக்குது, மயிர் கிடைக்குது உனக்கு.
ஆ ஓகே சரி.
எங்க அண்ணிய பத்தி தப்பா போடக்கூடாது நீனு.
ம் சரி.
என்ன சரி மயிறு, உங்க அம்மா ஸ்டைல வீடியோ போடு நீனு.
ம்
உங்க அம்மா உன்னால என்னன்னாலும் சரி உன்னை வைக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம்
என்ன ஊ மயிறு?
சரிடா.
ஹலோ
ஹலோ,
ஏன் போனை கட் பண்ற? போடக்கூடாது, எங்க அண்ணியை பத்தி தப்பா போடக்கூடாது. அவங்க ஒரு பெண், அவங்கள மதிக்கணும்.
அதான் சொல்லிட்டீங்களே பெண்கள் அரசியலுக்கு வந்தா நாறி போவாங்கன்னு. உங்க அண்ணியும் சேர்த்து தானே சொன்னீங்க.
உன்ன மாதிரி ஆளுங்க வந்தா தான் நாரி போகுவாங்க. போடக்கூடாது சொல்லிட்டா நீ சும்மா என்கிட்ட நக்கல் மயிரெல்லாம் பண்ணாத, புரியுதா?
நான் தான் சொ- ஆ ஓகே.
எங்க அண்ணியை பத்தி தப்பா வீடியோ எதுவும் போடக்கூடாது.
ம் ஐயோ.
போட்டா நான் கண்டிப்பா ஃபோன் பண்ணி உன்னை கெட்ட கேட்காத கேள்வி கெட்ட வார்த்தைகள் தான் பேசுவேன்.
ம் சரி
என்ன சரி,
சரி.
என்ன சரி மயிறு?
மயிறு நீதான் மயிறு,
யார் மயிறு? ஏன் மயிறு நீ?
நீதான் மயிறு.
அதேதான் மயிர் தான் நான். நீ என் மயிர் சம்மண்டி நீ அங்கங்க காசு வாங்கி வீடியோ போடுறவ.
ஆ ஆ.
அம்மா நான் உண்மையை கட்சிக்காக பேசிட்டு இருக்கேன், உன்ன மாதிரி காசு வாங்கி பேசல நான்.
உங்க ஆதங்கம் உங்களுக்கெல்லாம் காசு தரலன்னு ஆதங்கம்.
ஆ உங்களுக்கு ஆதங்கம் உங்க கூட கூட்டணிக்கு வரலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆதங்கம்.
ஓ, அப்போ கூட்டணிக்கு வர போறது இல்ல நீங்க, அப்படிதானே?
வராங்களா வரதில்ல அது தலைமை முடிவு பண்ண, நீ ஏன் வாயணுன்றாத. எங்க அண்ணியை பத்தி தப்பா போடக்கூடாது.
ம்
தப்பா போட்டினா புடிஞ்சு எடுத்துரும் உணவை.
ம்
நீ எவங்கிட்ட என்ன சொல்ல, உங்க அம்மா என்ன கேட்டாலும் சரி, அதை பத்தி ஜெயிலுக்கு போனாலும் சரி நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா எங்க அண்ணியை பத்தி தப்பா போடக்கூடாது.
ம் அப்போ உங்க அண்ணி வந்து எங்க அண்ணனை பத்தி தப்பா போடலாம், திமுக பத்தி தப்பா பேசலாம்.
உங்க அவங்க அண்ணன் என்ன சொன்னாங்க? உங்க அண்ணன் உண்மை தானே அது? அமலாக்கத்துறை வந்து அரெஸ்ட் பண்ணது உண்மை தானே?
அப்ப எழுவத்தாறு வருஷத்து எழுவத்தாறு வருஷத்து கட்சியை நீங்க தப்பா பேசலாம்.
ஜெயிலில் இருந்து போட்டது உண்மை தானே? இல்ல உங்க அண்ணன் தப்பு பண்ணது உண்மை தானே? திரும்ப உள்ள போட்டாங்கல்ல, அப்ப அண்ணாமலை பத்தி போட்ட வீடியோ நீ அப்ப எங்க போயிருந்த நீ?
இல்ல எழு ஏ வெளியில வந்த தப்பு பண்ணலன்னு வெளியே வந்தாருல்ல,
எப்படி தப்பு பண்ணலன்னு வந்தாரு?
வெளியே வந்துட்டார்ல.
அதான் போய் எங்கெங்க போய் உங்க தலைவர் கையை காலை பிடிச்சி எப்படி வந்தீங்கன்னு தெரியாதா?
ஹலோ, வெளியே வந்துட்டார்ல.
ஆ வந்துட்டாரு, வந்துட்டா நிரபராதி தான்.
ஆ ஆ
கொலை பண்ணவங்க கூட தான் மூணு ஜெயிலுக்கு போயிட்டு மூணு மாசம் வெளியே வரான். அதுக்காக அவங்க கொலை குற்றவாளி இல்லைன்னு ஆயிடுமா?
வெளியே வந்துட்டார்ல. அதாவது உங்களால தாங்கி இல்ல வெளியே வந்துட்டார்ல,
வெளியே வந்து கேஸ் முடிஞ்சிச்சா? இவர் இல்லை நல்லவருங்க, இல்லை நல்லவன் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்களா?
இல்ல வெளியே வந்துட்டார்ல, அதாவது உங்களால தாங்கிக்க முடியல. எல்லாரும் சுத்தி சுத்தி வர்றீங்க, செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு சுத்தி சுத்தி வர்றீங்க. எங்கடா வாய்ப்பு கிடைக்கும்னு பாக்குறீங்க.
ஆமா ஆமா, உங்க அண்ணன் பெரிய பெரிய அழகன். உங்க அண்ணனை நீயே வச்சு பாத்துக்கோ, அதுக்காக மற்றவங்களை இழிவு பண்ணாத நீ.
இல்ல ஆ, ஆ. உங்க அண்ணிய நீங்களே வச்சு பாத்துக்கோங்க சரியா? எங்க அண்ணனை நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும்.
ஆ.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?